தொழுகையில் கவனம் இல்லை தொழுகைய முழுமையா கவனத்தோடு தொல்ல முடியல எல்லாருக்கும் கட்டினாலே அப்பதான் இருக்கு எல்லாம் மறந்த விஷயம் எல்லாம் வருது சாவி எங்க வச்சோம் வீட்டுல என்ன பிரச்சனை வீட்டுல என்ன சாப்பாடு மனைவி என்ன சொன்னாங்க பிள்ளைங்க என்ன பண்ணிட்டு இருக்கும் எப்போ ஸ்கூல் எப்போ விடுவாங்க ஆபீஸ்ல என்ன மீட்டிங் இருக்கு எல்லாம் வெளியே இருக்கும்போது வருது என்ன செய்யறது அல்லாஹ் ரப்புல் ஆலமின் கூறுகிறான் கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன் முஃமின்கள் வெற்றி அடைவார்கள் அவர்கள் தொழுகையில் குஷூர் ஓடு தொழுவார்கள் குஷூர் ரூஹுல் ரூஹுஸ் ஸலாத் தொழுகையுடைய ரூஹ் அது அது இல்லை என்றால் தொழுகை தூக்கி வீசப்பட்டிருக்கும் தொழுகை தூக்கி வீசப்பட்டிருக்கும் நம்ம இன்னைக்கு நான் அஞ்சு வக்து தொழுறேன் பத்து வக்து தொழுறேன் ஒரு ரெண்டு ரெண்டு நாள்ல பத்து வக்து தொழுறேன் ஒரு வாரத்துல எந்த தொழுகையும் விடல என் வாழ்க்கையில தொழுகையை விட்டதெல்லாம் கரெக்டா ஃபர்ஸ்ட் காத்துல போய் தொழுதுறேன் அப்படின்னு நினைக்கிறோம் நாளைக்கு மறுமையில் யாரெல்லாம் நரகவாதியை நிப்பாட்டி இருக்கிய மகாதல் பாதுகாக்கணும் நான் தொழுதனே அதான் என்ன கேட்பா தொழுகையில் ஹுஷு இருந்துச்சா ஹுஷு உள்ளத்தில் அல்லாஹுவை பயப்படக்கூடிய தன்மை அது தக்பீர் கட்டும் பொழுது அப்படியே முகமெல்லாம் சிவந்து இப்படி பணி விரேச்சத்தோட பல பேரை பார்த்தீங்கன்னா தக்பீரை பத்து முறை கட்டுவாங்க வஸ்வசா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் வாங்க மறுபடியும் அல்லாஹ் அக்பர் கட்டுவாங்க ஏன்னா உங்களுக்கு சூரத்து பாத்தியா வரலையா முழுமையான கான்சன்ட்ரேஷன் வரலையா அதுக்காக தக்பீரை மீண்டும் மீண்டும் கட்டுவாங்க இப்படி தொழுதல் குஷுவா அது அப்படியே தலையை தாழ்த்தி நெஞ்செல்லாம் அப்படி குனிஞ்சு பணிவா இரையச்சத்தோடு அல்லாவுக்கு முன்னாடி நிற்கிறது குஷு அல்ல இந்த குஷுலாம் பார்க்க மாட்டான் உன் முகம் எப்படி இருக்கு உங்களுடைய வெளிப்படை எப்படி இருக்கு எங்க பாக்குறீங்க எப்படி பணிவா இருக்கீங்க உங்க உடல் அமைப்புல அல்ல அதெல்லாம் பார்க்க மாட்டான் கல்வில் இந்த பணிவு இருக்கா ரப்புக்கு முன்னால் நிற்கிறோம் என்ற எண்ணம் இருக்கா அரசனுக்கு முன்னால் தலைகுனிய போகிறோம் என்ற உணர்வு இருக்கா இந்த உணர்வு இருந்தால் தொழுகை முழுக்க அல்லா அங்கீகரிப்பார் இந்த உணர்வு தன்மீர் கட்டும் போது இல்ல சலாம் கொடுக்கும் போது இல்லை வெளியே போகும்போது இல்லைன்னு சொன்னா இந்த தொழுகை அப்படியே அவனுக்கு தூக்கி கொடுத்துருங்கன்னு அல்ல நீ யாருக்கோ தொழுது இருக்க வச்சு கொண்டுவான் அல்லாஹ் ஹரபுலால் அமிஞ்சு ஹொஷு தொழுகையை தொலைக்கூடிய வாக்கியத்தை தருவான முதலில் ஹொசு வருவதற்கு செய்ய வேண்டியது என்ன ஹொஷு கல்பில் உள்ளது கல்புல என்ன இருக்கோ அதான் தொழுகையில வரும் கல்புல அல்லாஹும் அல்லாவுடைய ரசூலும் மறுமையும் இருந்தா தொழுகையும் அல்லாவும் ரசூலும் மறுமையின் வரும் கல்புல ஷஹவாத்தும் சுபஹாத்தும் இருந்தா வெளிப்படையும் ஷஹவாத்து சுபஹாத்தா வரும் ஷஹவாத்துனா என்ன இச்சைகள் அசிங்கமான விஷயங்கள் சுபஹாத்துனா ஒரு சத்தியத்தை அசத்தியமா பார்க்கிறது அசத்தியத்தை சத்தியமா பார்க்கிறது

இந்த யாருடைய கல்புல இருக்கோ இவங்களால தக்குவா உருவாக்குற உருவாக்குற ஒரு மிஷின் கிடையாது தொழுகை தக்குவாவ சமர்ப்பிக்கிற இடம் தொழுகையுடைய விலையில எப்படி உங்களுடைய நிலைமை அல்லாவோடு இருக்கோ அதே நிலைமை தான் தொழுகைக்கு உள்ளேயும் இருக்கும் வெளிய ஹராம செஞ்சுட்டு வெளியே சினாம செஞ்சுட்டு வெளியே வாங்கிட்டு வெளியே அல்லாவை மறந்துட்டு வெளியே அல்லாவுடைய கட்டளைகளை மீறிட்டு தொழுகையில தக்பீர் கட்டின ஒண்ணு அல்லாவுடைய என்ன வெளிய வருதோ அதுதான் கல்பில் இருக்கு துணியா வெளியே வந்துச்சு வெளியே வந்துச்சு வெளியே வந்தாங்க மனைவி வெளியே வந்தாங்க பிள்ளைங்க வெளியே வந்தாங்கன்னா கல்பில் இருக்கிறது இந்த சாக்கடைகள் தான் இவங்க சாக்கடைகள் இல்ல அல்லாவ மறந்து கல்புல இருக்கக்கூடிய இந்த அசுத்தங்கள் தூக்கி போடாத வரைக்கும் கொசு வராது சொல்றது கிளியரா கல்புல என்ன இருக்கோ அதான் தொழுகையில வரும் தொழுகையில உட்கார்ந்து கல்புல புசு கல்புல அமுக்க முடியாது இப்படித்தான் நீ வரணும்னு சொல்லி முடியாது மனிதனாவ முடியாது அல்லாஹ் அல்லாமலால பாதுகாக்க இரண்டாவது தொழுகையில நிற்பதற்கு முன்னால ஒருத்தனை பயந்து கொள்ளணும் யார் அவன் ஹன்ஸம் அவன் பேர் அவன் பேரு என்ன ஹன்ஸம் அல்லது ஹிங்ஸம் அல்லது ஹுன்ஸம் இந்த மூணுமே அரபி இந்த சொல்லலாம் ஹன்ஸம் இவனை பயப்படணும் யார் இவன் அவ ரஸ்மா நிபுன்னு அபி ஆ சரதையல்லா ஹனுகாவ அல்லாஹோட ரசூல்க வரான் ரசூல் அய் சோ அலி செவ்வவுங்கள நான் தொழுகையில தப்பீர் கட்டின உடனே எனக்கும் தொழுகைக்கும் இடையில அல்லது ஓதுறதுக்கும் தொழுகைக்கும் இடையில ஷைத்தான் தான் வர்றான்

எட் இடதுபுறம் திரும்பி வஸ்கூல் செய்யுன்னு சொல்லி பக்கத்துல பக்கத்தில் நிற்கிறவர் மேலே செஞ்சிடக்கூடாது கொஞ்சம் தலையை கொஞ்சம் சைடா திருப்பி இடதுபுறம் திருப்பி வஸ்கூல் ஃபு என்று செய்தல் ஷெயித்தானிடம் இருந்து பாதுகாப்பை தரும் முதல் ஆவுது பில்லாஹிமின ஷெய்தானில் வச்சி ரெண்டாவது இதையும் தொழுகையில வந்து செஞ்சா மட்டும் ஆகாது விட்டு தன்னுடைய வாழ்க்கையில எல்லா விஷயத்திலையும் விலகி நிற்கிறவருக்கு ஓடுவான் பங்களா கட்டி வாடகை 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 தங்க வச்சிருந்தா நிக்கிறவருக்கு வரும் நீ விரட்டி விட்டாலும் போக மாட்டான் நம்ம விரட்டி விட்டாலும் அவன் என்ன செய்ய மாட்டான் போக மாட்டான் இப்ப வாழ்க்கையில சைத்தான தொழுகையிலும் இருக்க மாட்டான் விரட்டினா ஓடிடுவான் வாழ்க்கையில நம்மளே கூட வச்சுக்கிட்டு என்னோட என்ட்டியா விபி என்னுடைய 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 தொழில் கிரெடிட் கார்டு என்னுடைய பர்ஸில் கிரெடிட் கார்டா ஆயிருது இப்படி எல்லா விஷயத்துலையும் என்னோட இருந்துக தொழுகையில் மட்டும் போனா போக மாட்டான் ஹம்சம் எல்லாம் அவனுடைய சூஸ் அல்லாலிசெலும் பாதுகாப்பை தேட சொன்னார் இன்னைக்கு என்ன எல்லா ரகத்தை கொடு நரகத்தை விட்டு பாதுகாத்து எல்லா சுருக்கத்தை கொடு ஜனத்துக்கு புத சுர்க்கத்தை கொடு ஆமீன் ஆமீன் சத்தம் கொண்டு சொல்றோம் ஆனால் ஜனத்தில் புதற்காக உழைச்சிருக்குமா ஒரு நாளைக்கு ஏதென தெரியாது முடியலையா எல்லாம் மும்மீங்களுடைய தன்மையை சொல்லிட்டே வர்றான் மும்மீன்கள் இறை எச்சத்தோடு துருவார்கள் வாக்குறுதிகளை பாதுகாப்பார்கள் சக்காத்தை கொடுப்பார்கள் கருப்பை பாதுகாப்பார்கள் அமானிதங்களை பாதுகாப்பார்கள் தொழுகையை பாதுகாப்பார்கள் வக்தை விடமாட்டார்கள் மும்மீன்களுடைய தன்மை இவர்கள் சொர்க்கத்துடைய வாரிசுதாரர்கள் இந்த சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் சொர்க்கத்தை யாரெல்லாம் கொடுதான் இன்னைக்கு ஆமி சொல்றதுக்கு பல பேர் இருக்காங்க ஜன்னத்துக்காக இந்த தன்மையெல்லாம் செஞ்சு உழைச்சமான்னு சொன்னால் கிடையாது இல்லையா நமக்கு என்ன இன்னைக்கு ஆட்டோமேட்டிக்கா இன்னைக்கு மூத்தான கூட ஜன்னத்துல் போயிடும் நம்ம நம்பிட்டு இருக்கோம் நம்ம எல்லாம் இன்னைக்கு மூத்தாலும் சொர்க்கம் பானுக்கு இல்ல மஷா இல்ல எல்லாம் பாதுகாத்தவர்கள் தவிர ஆனா ஒவ்வொரு நாளும் தூங்கும் போது கேட்க வேண்டிய கேள்வி என்ன இன்னைக்கு என்ன செஞ்ச நீ சொர்க்கத்தை அடைகிறதுக்கு கரெக்டா தொழுதியா கரெக்டா ஹுஷுவோட தொழுதியா ஜக்காத்து கொடுத்தோமா அமானிதங்களை பேணுனோமா பொறுமையா இருந்தோமா வாக்குறுதிகளை பேணுனோமா இப்படி அல்லாஹ் கூறிய சொர்க்கவாதிகளுடைய தன்மையை செயல்பட்டுட்டு மூத்தாகும் அல்லது தூங்கும் போது நான் சொர்க்கத்துக்கு போக போறேன் இஷா அல்லாஹ் என்ன மாரி சரி நான் என்ன இருக்குன்னு நம்ம ஜனத்தில் இருக்கிறோம் நினைச்சிட்டு இருக்கோம் பல்லாஹ் அபுலா அலமீன் அமில ஹ அமில ஆ அமிலின் அமல் செஞ்சால்தான் அந்த துவா அங்கீகரிக்கப்படும் துவாவை சும்மா கேட்கறதுனால துவா அங்கீகரிக்கப்படாது எல்லா நரகத்தை விட்டு பாதுகாத்து நரகத்தோட கேவலத்தை விட்டு பாதுகாத்துருன்னு சொல்லும்போது இமாம் சொல்லும்போது ஆமினு சொன்னா மட்டும் துவா அங்கீகரிக்கப்படாது அந்த அமலை விட்டு நாம் விலகி இருக்கணும் மூன்றாவது தொழுகையை கவனத்தோடு தொழுவதற்கு உள்ள வழி நிம்மதியாக தொழுகிறது நிம்மதியாக தொழுகிறதுனா என்ன பொறுமையாக நிதானமாக தொழுகிறது தக்பீர் கெட்டணுமா நின் நெஞ்ச நெஞ்சை நிமித்தி தலையை சுஜிதை நோக்கி தாழ்த்தி நிற்கிறது கொஞ்ச நேரமாக குரானை ஓதி முடிச்சிட்டோமா அழகான முறையில் கைகளை உயர்த்தி ருக்குவுக்கு போகிறது ருக்குவு செஞ்சிட்டோமா அதுக்கு பிறகு பழைய நிலைமைக்கு முழுமையாக வர்ற வரைக்கும் முதுக நேராக்குதல் இப்படி நிதானமா தொழுகையை தொழுதாலே கவனம் இருக்கும் இன்னைக்கு என்ன தக்பீர் கட்டுவோம் சலாம் கூடத்தில் வெளியே போறதே தெரியாது அப்படியா இல்லையா தனியா தொழும்போது இவர் தொழுகையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு செகண்ட் மூணு செகண்ட்ல முடிஞ்சிடும் இல்ல மஷா இல்ல இமாமா நின்னார்னு வச்சுக்க எத்தனை நிமிஷம் சொல்லுவாரு பத்து நிமிஷம் சொல்லுவாரு இது முனாஃபி கூடிய தனம் இமாமாக நிற்கும் பொழுதும் சரி தனிமையா நிற்கும் பொழுதும் சரி தொழுகையுடைய முறை ஒண்ணுதான் நிதானமாக சொல்லி தொழுதாங்க தொழுகை நிறைவேற்றினா தொழுகை கவனத்தோடு வரும் சுல் அல்ல சொன்னாங்க ஒரு மனிதன் திருடக்கூடிய திருட்டில் மோசமான திருட்டு தொழுகையில் திருடுதல் எப்படி சுஜூதை முழுமையாக செய்ய மாட்டான் ருக்குவை முழுமையாக செய்ய மாட்டான் அவனுடைய முதுகுத்தண்டு நேராக மாறாது நேராக குனியாது சுஜூதில் இவன் தொழுகையில் திருடுகிறான் என்று அல்லாஹுடைய ஒரு மசூல் இசுலாசல் ஒரு சஹாபியை வந்தாங்க தொழுதாங்க தொழுகை ரசூல்லா சொன்னாங்க திரும்பி போங்க தொழுங்க இன்னும் தொழலைன்னாங்க ரெண்டாவது முறை வந்தாரு அசோல தொழுதுட்டா ஃபைன் துசல்லி தொழலை மீண்டு தொழுங்கண்ணா மூணாவது முறை தொலை திரியா தொழுகை கற்றுக் கொடுங்கண்ணா அசுல்லா சொன்னாங்க சுஜு செய்ய நிதானமா சுஜு செய்ங்க நிதானமா ருக்கு இப்போ அந்த நிதானம் கவனத்தை ஏற்படுத்தும் நான்காவது தொழுகையில எங்க பாக்குறோம்னு முதல்ல பார்க்கணும் பியாமல் நின்ன உடனே முதுக நேரா முது நேராக்கி பாடுவை எதிர்நோக்கி வரணும் சுஜோதோட இடங்களில் சுஜோதுட இடங்களில் விழும்பொழுது கவனத்தை நீக்கக்கூடிய உருவப்படங்களோ அல்லது விஷயங்களோ இருந்தால் அதை நீக்கிடணும் இன்னைக்கு பல மேட்டை பார்த்தா பட்டுப்புடவுமா இருக்கு பல தொழுகை விரிப்புகளை பார்த்தா பட்டு மாதிரி இருக்கு அல்லது காபாவுடைய துணி மாதிரி விரிச்சு போட்டு ரொம்ப பல பல பலன்னு மேட்டை வச்சு சொல்லுவது அவருக்கு சிறந்ததாக இருக்கு ஆனா இதுவெல்லாம் கவனத்தை திருப்பிவிடும் சுஜு செய்யக்கூடிய இடம் கொஞ்சம் பிளேனா இருந்தா கவனம் அந்த பார்வையை நோக்கி சொல்லும் இல்லை அங்க போய் சீத்தான் அங்கேருந்து வேற பக்கம் திருப்பிடுவார் இஷாராவுடைய நிறத்தில் அத்தஹையாத்து நிறத்தில் க பார்வையை ஒரு பக்கம் ஒன்று சேர்த்தல் இப்போ இப்படி பார்வையை ஒருமுகப்படுத்துதல் கவனத்தை தொழுகையில ஏற்படுத்தும் ஐந்தாவது சுத்ராவோடு தொழுதல் சுத்ரா சில இமாம்கள்கிட்ட வாஜிப் சில அறிஞர்கள்கிட்ட வாஜிப் சிலை அறிஞர்கள்ட்ட ருக்குன் சுத்ரானா என்ன முன்னாடி ஒரு தடுப்பை வச்சு தொழுதல் போனை வச்சு தொழுறது இல்லை ஒரு உயரம் உள்ள ஒரு தடுப்பை வச்சு முன்னாடி வச்சு தொழுதல் சுத்ரா நமக்கும் அந்த தொழுகைக்கூடிய இடைக்கும் இடையில யாரும் உள்ள நுழையாதபடி அதுக்கு பின்னாடி தான் மக்கள் இருக்கிற மாதிரி சுத்ரா வச்சு தொழுதல் இமாமுக்கு முன்னாடி முன்னாடி நிற்கும் பின்னாடி நிக்கும் போது சுத்ரா தூக்கி வச்சிட கூடாது இமாம் தான் நமக்கு சுத்ரா தனியா தொழும்போது பள்ளியில நடுப்பள்ளியில தொழும்போது ஒண்ணுமே இல்லாமல் தொழக்கூடாது சில அறிஞர்களிடத்தில் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்லக்கூடிய அறிஞர்கள் இருக்கிறாங்க ஆனால் சுத்ராவை கவனத்தோடு முன்னாடி வைத்தல் சுத்ரா இல்லாமல் ஒரு இமாம் தொழுதா கூட ஒரு சேரை கொண்டு வந்து முன்னாடி வச்சுட்டு போயிடணும் இது சுல்லை சொல்லா அலி சொல்லமுடைய சுண்ணா இதை செய்தால் தொழுகை கவனமாக இருக்கும் நமக்கும் அந்த அந்த இடத்துக்கு முடியல ஒரு தடுப்பு இருந்துச்சுன்னு சொன்னால் அதை தாண்டி நம்முடைய பார்வை போகாது இல்லை யாரை கிராஸ் பண்ணுவா யார் போவான்னு அந்த பார்வையிலே நம்முடைய பார்வை திரும்பிட்டு இருக்கும் ஆறாவது ஹொஷுங்கிறது முடிச்சிடலாம் நிமிஷத்துல ஹொஷுங்கிறது தொழுகைக்குள்ள ஆரம்பிக்கிறது இல்லை வீட்டுல இருந்து கிளம்பும் போதே ஆரம்பிக்கணும் சொல்ல சில சில மதனால தான் உது செஞ்சு கிளம்புங்கன்னா தொழுகைக்கு போகும்போது நிதானமா போங்கன்னா ஓடி ஓடாதீங்க சக்கீனாவோட ஒக்காரோட கண்ணியமான முறையில் அமைதியான முறையில் தொழுகைக்கு போங்கன்னா அவசர அவசரமா தொழுகைக்கு போகாதீங்க எது கிடைக்குதோ அதை ஏற்றுக்கொள்ளுங்க எது கிடைக்கலையோ அதை முழுமைப்படுத்துங்கண்ணா ஒரு காத்து விட்டு போனா கூட ஓடி போய் சேராதி ஓடி போய் சேர்ந்தா முள் புல் தொழுகையுமே என்ன ஆகும் பரபரப்புலையும் முடிஞ்சிடும் நிதானமா போய் என்ன ரக்காத்து கிடைக்கும் அதை ஏற்றுக்கொண்டா போதும் இன்னும் சுல்லா இஸ்லா அலிஸ்லாம் சொன்னாங்க ஆனா அதில் சுல்லா இஸ்லா இப்படி மட்டும் சொல்லல எப்படி சொன்னாங்க பள்ளியில உதவு செஞ்சுட்டு முன்னாடி போய் தஹி அமர்சி சொல்லி தொழுதுட்டு சுண்ணாவுடைய தொழுகைகளை தொழுதுட்டு உட்கார்ந்து அல்லா இடத்துல மன்னிப்பு கேட்டா மக்க மக்கள் மலக்கு பக்கத்துல உட்கார்ந்து பாவ மன்னிப்பு தேடுவார் அவர் உட்கார்ந்து இருக்க நேரம் வர எல்லாம் இவரை மன்னிச்சிருந்த அந்த மலக்கு அல்லா தொழுகை எதிர்பார்த்திருத்தல் போருக்கு எதிர்பார்த்திருத்தலுக்கு இந்த நம்ம சொல்லும் போது அதீதம் மட்டும் எடுத்து வச்சுட்டு நிதானமா போனா அலமின் பாதுகாக்கணும் ஏழாவது பள்ளிக்குள்ள போன உடனே ஃபர்த் தொழுகைக்கு முன்னாடி சில ப்ராக்டிஸான தொழுகையை தொடரும் சுன்னா தொழுகை இது போன தொழுகைகளை தொழுதா நம்ம தயாராகும் தொழுகைக்காக அப்போ முழுமையான கவனை கவலை கவனம் வரும் சுண்ணத்தான தொழுகை நஃபீலான தொழுகைகளை முன்னாடி தொழுதா எட்டாவது மிக முக்கியமானது யாருக்கு முன்னாடி நிற்கிறோம்னு நமக்கு தெரியணும் முதல்ல யாருக்கு முன்னாடி நிற்கிறோம்னு சொல்லி ஷேக் முகமது இன்னைக்கு உங்களை கால் பண்ணி கூப்பிட்டா எப்படி இருக்கும் ஷேக் முகமது யாரு இந்த நாட்டுடைய அமீர் அவர் நம்மளை ஃபோன் போட்டு வாங்க உங்களை சந்திக்கணும்னு சொன்னால் எப்படி போவீங்க படபடப்பா மட்டுமா போவீங்க என்ன பேசணும் என்ன பண்ணணும் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு அழகான ஆடை உடுத்துட்டு கண்ணியமான ஆடை உடுத்துட்டு அன்னைக்கு போய் ஷாப்பிங் பண்ணி ஆடை எல்லாம் உடுத்துட்டு அத்தர் போட்டுட்டு இருக்கிற அத்தர்ல வெளியே உயர்ந்த அத்தரை போட்டுட்டு இந்த உலகத்துடைய ஒரு அரசராக இருக்கக்கூடியவருக்கு முன்னாடி போய் நிக்கணும்னு விரும்புவோம் ஆனா அகிலத்தின் அதிபதிக்கு முன்னாடி போகும்போது நைட் என்ன ட்ரெஸ்ல தூங்கணும் அதே ட்ரெஸ்ல போய் நிற்போம் அப்பதான் வேர்த்து விரும்பி விளையாண்டு வருவார் அப்போ போய் நிற்பார் தக்வீர் கேட்டுட்டு பக்கத்துல நிக்கிறோம் தொலை கூட முடியாது பல்லாவிற்கு கொடுக்கக்கூடிய கண்ணியம் நம்முடைய ஆடையிலையும் நம்முடைய செயல்முறைகளையும் தொழுகையில் வெளிப்படும் ஹுது சீனத்தக்கும் இந்த குள்ளி மஸ்ஜித் ஒவ்வொரு மஸ்ஜிதுடைய கண்ணியத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள் ஆடைகளை அலங்கரித்தல் அல்லது குரான் என்ன ஓத போறோன்னு சொல்லி முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணுறது என்ன ஓத போறோம் அதுக்குரிய அர்த்தம் என்ன அப்படி முன்னாடியே பார்க்கறது இது போன்ற வழக்கங்கள் எல்லாம் தொழுகையில் கவனத்தை கொண்டு வரும் ஒன்பதாவது இது நமக்கு எவ்வளோ சொன்னாலும் நமக்கு வராது இல்லை மஷால் அல்லா பாதுகாத்தவர்களை தவிர என்ன தொழுகையில் ஓதுறோன்னு நமக்கு தெரியணும் முடிச்சால் அஞ்சு நிமிஷம் சொல்லிட்டார் அவர் பாபா என்ன தொழுகையில ஓதுறோம் சொல்லி நமக்கு தெரியணும் என்ன ஓதுறோம் சுஹான் அரபில் எத்தனை பேருக்கு அர்த்தம் தெரியும் சொல்லுங்க நீங்க சொல்லுங்க தெரியும் சுஹான் அரபில் இப்ப கேட்பேன் கையை கையை தூக்கலன்னா கேட்பேன் சொல்லணும் உண்மையா சொல்லுங்க முழுமையான அர்த்தம் சொல்லுவோம் கையை உயர்த்துங்க எத்தனை வருஷம் சொல்லுங்க முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷம் ஒரு சின்ன வார்த்தைக்குரிய அர்த்தம் கூட நம்ம இன்னும் பார்க்கல ஆனா தொழுகையை கவனமா தொழுகணும்னு நினைக்கிறோம் தொழுகையில வந்தா கவனம் வர மாட்டேங்குன்னு நினைக்கிறோம் இப்ப யார்ட்ட மிஸ்டேக் இருக்கு நம்மள்ட்ட தான் தவறு இருக்கு சுபாண ரம்பியலா வந்தி சுபாண ரம்பியலா ஆனா ரப் எல்லி இந்த லெஃபலுக்கு கூட என்ன அர்த்தம்னு இன்னும் நம்ம பார்க்கல கொஞ்சம் வேற கவனம் முடிக்கணுங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடறேன் இல்லைன்னா கொஞ்சம் அதிகமாயிடும் சுபானம்ல அவ்வளவு அறியாமையிலே முடிய சமூகம் இருப்பதை பார்க்கும் போது மனசெல்லாம் சுபான என்ன அர்த்தம் தெரியலன்னா குராக வந்தக்கூடிய சூழாக்களுக்கு என்ன அர்த்தம் முயற்சி போமா பாதுகாக்கணும் விட்டு பத்தாவது கடைசி தொழுகையை தடுக்கக்கூடிய எல்லாத்தை விட்டு பழுகிறனும் சாப் பசிக்குதா ரொம்ப சாப்பிட்டு பரவாயில்ல விட்டா கூட பரவாயில்ல பசிய முடிச்சுட்டு வந்து பசியோட தொழுது ஜமா தொழுகையும் பாலாக வேணாம் தாகமா இருக்கா தண்ணி வந்து தொழுங்க அல்லது உங்களுக்கு அவ கழிவுறைக்கு போகணும் எண்ணம் இருக்கா போயிட்டு வந்து பிரச்சனை முக்கியமான வேலைகள் இருக்கா அது அதை எமர்ஜென்சியான அதை முடிச்சாதான் தொழுகையில கவனம் செலுத்த முடியும் அதை முடிஞ்சிடும் ஆனா ரெண்டு கடைப்பட்டதுல இதையும் வாங்கி போட்டுட்டு அதையும் வாங்கி போட்டுட்டு தொழுது எந்த பணத்தையும் இல்லாம போறதை விட எல்லாத்தையும் முடிச்சிட்டு வந்து நிதானமா தொழுவறது நல்லது இத வந்து இத வெடுத்துட கூடாது இத வந்து நான் வழக்கமா எடுத்து கொள்வேன் எமிட்ட போன் பேசிட்டு வந்தா நிம்மதி வரும் அல்லது வீட்டுல போய் சாப்பிட்டு ஒய்ஃப் கையால உணவு வாங்கி சாப்பிட்டாத நிம்மதி இருக்கும் அதுக்கப்புறம் தான் தொழுவேன் சொல்லி இதெல்லாம் காரணமா கண்டக்கூடாது அவசரமான நிலைமை அல்லது தடுக்க வேண்டிய தடுக்க முடியாத சூழ்நிலை வரும் பொழுது அதை செஞ்சுட்டு வந்து ஊரில் எமர்ஜென்சியாக ஒரு கால் வந்துச்சு ஆகிடுச்சு என்னென்னு தெரியணும் அது தொழுகையில் தப்பியிருக்கேன்னா நமக்கு கவனம் வருமா வராது அதான் ஆபகம் வரும் என்ன எமர்ஜென்சி ஆயிடுச்சுன்னு சொல்லி இப்போ அதெல்லாம் முழுமையாக தெரிஞ்சுட்டு வந்து தொழுகிறது சிறந்தது இந்த மாதிரி விஷயங்களை கடைபிடித்தால் தொழுகை கவனமோடு அமையும் அல்லாஹ் ரபுல்லாலமின் இது போன்ற தொழுகைகளை முழுமையாக தொழக்கூடிய வாய்ப்பை நமக்கு திரட்டும்